Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில பல விஷயங்கள் தொடர்பாக பேச போறோம். அதுல குறிப்பாக இந்த தமிழ் மக்களுடைய தீர்வு திட்டங்கள் சம்பந்தமாக சர்வதேச நாடுகள் தொடர்ந்தும் அழுத்தங்களை பிரயோகித்து வாரது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த அழுத்தங்கள் காரணமாக இன்னுமே கொஞ்சம் உள்ளக விசாரணையில மக்கள் மத்தியில இருக்கிற நம்பிக்கையின்மையை அடிக்கடி வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில இது தொடர்பாக சுவிட்சர்லாந்தினுடைய தூதுவர் பீலிக்ஸ் அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். அவர் இது தொடர்பான விஷயங்களை தெரிவித்திருந்தார். இதுல குறிப்பாக அவர் என்ன விடயத்தை சொன்னார்னு பாத்தீங்கன்னா, இந்த உள்ளக பொறிமுறை ஊடான நம்பிக்கையின்மை மக்களுக்கு இருக்கு இல்லை, இன்னுமே இந்த நம்பிக்கையின்மை தான் இருந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது, இதற்கு சர்வதேச விசாரணை தான் தேவை என்கின்றது அவர் நேரடியாக சொல்லாவிட்டாலும் மறைமுகமாக அந்த ஒரு பாணியில பேசியிருக்கிறார். என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார், இந்த குறிப்பிட்ட விடயங்கள் சம்பந்தமாக பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இந்த தமிழ் மக்களுடைய தீர்வு திட்டங்கள் சம்பந்தமாக இன்னுமே ஒரு மெத்தன போக்கோடையே இந்த அரசாங்கம் பயணிக்குமாக இருந்தால், அதாவது அவர்களுக்குரிய தீர்வு திட்டங்கள் கால காலகாலத்துக்கு அவர்களுக்கு செய்யப்படாமலே தொடர்ந்து நீடிக்குமாக இருந்தால் இன்னும் ஒரு போர் மூழுவதற்கான சந்தர்ப்பம் அமைந்தாலும் அமையலாம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கார். இப்ப நாடு ஒரு சாதாரண நிலைமையில போய்கொண்டிருக்கு, இப்ப நல்லா தான் இருக்கு. அதாவது வந்து ஒருவருக்கு உடல்ல வைரஸ் தொற்று ஏற்பட்டு விட்டால் அவருடைய உடல்நிலை சீராக இருந்தால் அந்த வைரஸ் அதை தாக்கு பிடிச்சு கொண்டு போய் கொண்டிருப்பார். ஆனால் அவர் உடல்நிலை வலுக்குறி இருந்து என்றால் அந்த வைரஸோட தாக்கு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அப்ப இப்ப இந்த இனப்பிரச்சனை சம்பந்தமான விடயங்கள் கொஞ்சம் சாதாரண நிலைமையில தான் போய் கொண்டிருக்கு. ஆனால் இதற்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுவார்களாக இருந்தால் மீண்டும் ஒரு போர் மூடுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இதை கொஞ்சம் இந்த அரசாங்கம் யோசிச்சு செயல்படணும். தொடர்ந்துமே இந்த விடயங்களை நீடித்துக் கொண்டு போகுமா இருந்தால் என்ன விஷயத்தை சொல்றாருன்னா, எங்களுடைய தீர்வு திட்டங்களை கொடுக்காம இந்த அரசாங்கம் தொடர்ந்துமே தங்களுடைய நீடிப்பை காட்டி கொண்டிருக்குமா இருந்தால் எதுவுமே செய்ய முடியாது. இனி வருங்காலங்களில் ஒரு போர் மூண்டாலும் மூடலாம். போர் மூலம் என்றவர் நேரடியா சொல்லல, இன்னொரு யுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இன்னொரு யுத்தம் வராமல் இருக்கு இருக்காது என்று நாங்கள் உத்தரவாதமாக கூறிவிட முடியாது என்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை தான் அவர் அதுல பயன்படுத்துறார். சரி, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்களும் தொடர்புபடுகின்றார். என்ன விடயத்தோடன்னு பாத்தீங்கன்னா, தூதுவர் கொழும்புல சுமந்திரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆஹ் இந்த தூதுவர் ஆலயத்துல வந்து சந்திக்குமாறு அந்த சந்திப்பின் பேர்ல சுமந்திரன் அங்க போயிருந்தார். அப்ப இருவருக்கும் இடையில இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. அதுல குறிப்பாக என்ன விஷயத்தோட பேசியிருந்தார்கள்னா, இந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் எல்லாருக்குமே தெரியும், இந்த நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற காலப்பகுதியில செய்யப்பட்ட புதிய அரசியலமைப்பு சம்பந்தமான ஒரு முன் அறிக்கையிடல் எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு கோப்பு வடிவத்துல முன்னைய காலகட்டங்கள்ல உலா வந்தது. இதை பலர் எதிர்த்திருந்தார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதை சரளமாக எதிர்த்திருந்தது. தமிழ் தேசிய பேரவை என்று சொல்கின்ற அந்த இந்த விடயத்தில் அவர்கள் செய்த விடயம் என்னென்னா, எக்கிய ராஜ்ய எக்கராஜ் எக்கராட்சிய எக்கிய ராஜ்ய என்ற இரண்டு பதங்களை மக்களை குழப்பும் விதமாக இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு பதங்களுமே ஒற்றை ஆட்சிக்கு கீழே தமிழர்களை ஒடுக்குவதற்கான செயல் திட்டம் தான் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது வேறு விடயம். சரி, அதை ஒரு பக்கத்துல வைப்போம். இப்ப இந்த விடயம் சம்பந்தமாக தான் பேசப்பட்டது. அதாவது அந்த குறிப்பிட்ட புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம் என்றுதான் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துல இந்த அரசாங்கம் சொல்லியிருந்தது. அந்த புதிய அரசியலமைப்புல சில மாற்றங்களை கொண்டு வரும், அதை அப்படியே கொண்டு வராம அதுல சில மாற்றங்களை கொண்டு வருவோம் என்ற திட்டம் தான். உண்மையிலேயே அந்த புதிய அரசியலமைப்புன்னு சொல்லப்படுகிறது சமஷ்டி அடிப்படையான தீர்வுல ஒரு புதிய மாற்றங்களை கொண்டு வருவோம், சமஷ்டி அப்படியே கொடுக்க மாட்டோம், அதுல சில மாற்றங்களை கொண்டு வருவோம்னு சொல்லப்பட்டதுதான் இது. அதுலேயும் சில மாற்றங்களை கொண்டு வந்து நாங்கள் செயல்படுத்த தயாராக இருக்கின்றோம் என்று இவர்கள் எங்க சொல்லியிருந்தார் என்றால், சுவிஸ்ல நடந்த ஒரு ஆஹ் இந்த மாநாட்டில் வந்து யார் சொல்லியிருந்தார்கள் என்றால், இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் இதை சம்பந்தமான விடயங்களை சொல்லியிருந்தார். அப்ப இது சம்பந்தமாக சுமந்திரனோட பேசுகின்ற பொழுது இவர்கள் இப்படி சொல்லி இருக்கின்றார்கள், நீங்களும் தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கின்ற கட்சிகள், இந்த தமிழ் கட்சிகள் என்று அவர் சொல்றார். அப்ப அந்த கட்சிகளும் இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடினால் ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை நீங்களும் முன்னெடுக்க முடியும் இது சம்பந்தமாக என்ற விஷயத்தை சொல்றார். அப்ப சுமந்திரன் அவர்கள் இதற்கு சொல்றார், நாங்கள் இது சம்பந்தமாக ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்துக்கே சரியான பதில் எங்களுக்கு இன்னுமே கிடைக்கல. ஆனாலும் கூட இப்ப ஆளும் கட்சியினர் இதற்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்றால் அவரோடு சேர்ந்து இது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள், தமிழரசு கட்சியுடைய பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே எது எவ்வாறாக இருந்தாலும் கூட இன்னமுமே பதிமூன்றாவது சீர்திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதுதான் எங்களுக்குரிய தீர்வென்று ஒரு பக்கத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கத்துல இந்த ஐக்கிய ராச்சிய ஐக்கிய ராச்சியாவது நடைமுறைப்படுத்துங்கள் என்று தமிழரசு கட்சி சார்ந்து பயணிப்பவர்கள் பறைசாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கத்துல பதிமூன்றாவது சீர்திருத்தம் கூட எங்களுடைய முழுமை ஆரம்ப புள்ளி கூட இல்லை. எங்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை, எங்களை நாங்களே ஆள்வதற்கான சுயநிர்ணய உரிமை, குறிப்பாக சுவிசில் இருப்பது போன்ற மாதிரியான ஒரு ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சியை தான் நாங்கள் கேட்கின்றோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தை கூட அவர்கள் ஏற்க இல்லை, மறுக்கின்றார்கள். அப்ப இப்படி தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஆளுக்கு ஒரு கொள்கை கூட இருக்கின்றால் எப்படி தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டங்களை விரைவாக பெற்றுக் கொடுக்க முடியும்? அப்ப தமிழ் மக்கள் எந்த கட்சி சார்ந்த கொள்கைகளை ஈர்ப்பா இருக்கிறது? அப்ப இவர்கள் வெறுமனே கட்சி சார்ந்த பிளவென்று இதை பார்க்க முடியாது, தமிழ் மக்கள் சார்ந்த பிளவாகத்தான் இதை பார்க்கணும். ஒவ்வொரு மக்களும் ஒரு கட்சிக்கு பின்னால இருக்கிற இருக்கின்ற ஒரு மக்கள் நிலைமை என்று எடுத்துக்கொண்டால் அதை எப்படி நாங்கள் வெளியில கொண்டு வரோம்னா, இப்ப ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிக்கின்றார்கள் அந்த கட்சி சார்ந்த அவர்களுடைய கொள்கைகள் பிடித்திருக்கின்றது, அல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கட்சிக்கு வாக்குங்க, அப்ப அந்த கட்சி சார்ந்த மக்கள் என்று பார்த்தால் இங்கே தமிழ் மக்களுடைய பிளவைத்தான் மீண்டும் மீண்டும் காட்டிக் கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த கட்சிகள் எப்போ ஒன்று சேருமோ அப்பதான் தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு சரியான நிலைப்பாடு எடுத்துக்கொள்ள முடியும். இதுல வந்து ஆளும் கட்சி ஆளும் கட்சி முடிவெடுக்கணும், சர்வதேச அழுத்தங்களை பிரயோகிக்கணும், அதெல்லாம் தேவையான விடயங்கள்லாம். ஆளும் கட்சி முடிவெடுக்கணும் என்றதும் தேவையான விடயம், சர்வதேச அழுத்தங்களை பிரயோகிக்கணும் என்றதும் தேவையான விடயம். ஆனால் அதற்கு ஆரம்ப கட்டமாக நாங்கள் செய்ய வேண்டியது இந்த தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும். இதே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்க பெற்றுக் கொடுக்கப்பட்டதாண்டா இல்ல, அதுவுமே இல்லைதான். உண்மையிலேயே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழ் கட்சிகள் பயணிக்கின்ற பொழுதே அந்த கூட்டமைப்பிலே இருக்கின்ற பொழுதே அவர்களுக்குள்ள பிளவுகள் இருந்தது. அதுதான் ஆஹ் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மணி அணியினருடைய வெளியேற்றம். அப்ப அவங்க அவர்கள் ஒன்றாக இருக்கும் பொழுதே அவர்களுக்குள்ள பிளவுகள் இருந்தது. ஆக அப்படி ஒரு கூட்டமைப்பை நாங்கள் கேட்கவில்லை. தமிழ் மக்கள் விரும்புறது என்னென்றா, கொள்கை அடிப்படையில் ஒன்றான மக்களுக்கு தேவையான மக்கள் தமிழ் மக்களை அவர்களை ஆண்டு கொள்ளக்கூடிய உரிமை அல்லது காணி போலீஸ் அதிகாரங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு, ஏதோ ஒரு நிலைப்பாட்டுல தமிழ் கட்சிகள் ஒன்றிணையும். அப்ப ஒன்றிணைஞ்ச அந்த அந்த குறிப்பிட்ட கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது அல்லது மக்கள்கிட்ட அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு அது உதவியா இருக்கு. இப்ப எல்லா பக்கத்தாலேயும் பிரிஞ்சு நின்றோண்டு நாங்கள் மக்களுக்கு தீர்வு திட்டத்தை பெற்றுக் கொடுக்கிறோம் என்றால் அது விமர்சனத்துக்குள்ளான விடயமாகத்தான் மாறுமே ஒழிய அங்க மக்களுக்கு விரைவான தீர்வு திட்டம் எதுவுமே கிடைக்க போவதில்லை. இது சுவிட்சர்லாந்து தூதுவர் இருந்தாலும் இப்படித்தான் நடக்க போகுது, அமெரிக்க தூதுவர் இருந்தாலும் இப்படித்தான் நடக்க போகுது. எதுவுமே இங்க சரியான முறையில மக்களுக்கு கிடைக்குவதற்குரிய ஒரு சாத்தியப்பாடு இங்க மிக குறைவாக இருக்கிறது. காரணம், தமிழ் கட்சிகள் இன்றளவிலும் கூட ஒன்றிணைவட இல்லை. முன்னப்ப முன்னைய காலகட்டங்கள்ல விடுதலை போராட்டம் நடக்கின்ற பொழுது எப்படி ஒவ்வொரு குழுக்களாக பிரிந்து நின்றார்களோ அதே குழுக்கள் ஆயுத போராட்டத்துல எந்த குழுக்கள் எப்படி குழுக்கு ஒவ்வொரு குழுக்களாக பிரிந்து நின்றார்களோ அதே மாதிரி இங்க அரசியல் போராட்டத்திலையும் அதே பிரச்சனை தான் இப்ப மீண்டுமே தலை தூக்கி நிற்கின்றது. இந்த பிரிவினைவாதம் தான் இந்த இன ரீதியான எங்களுடைய ஒடுக்குமுறைகளுக்கு மிக பிரதானமான காரணமாக இருக்கின்றது. பீரிஸ் பீலிக்ஸ் அவர்கள் சொல்கின்ற பொழுது, சுவிசினுடைய தூதுவர் அவர்கள் சொல்கின்ற பொழுது கூட முக்கியமான விஷயத்தை சொல்றேன். பாத்தீங்கன்னா, சிறுபான்மையினுடைய பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனை. சிறுபான்மையுடைய பாதுகாப்பு தான் நீங்க தேவை. பயங்கரவாத பிரச்சனை நீக்குவோம் என்று சொன்னீர்கள், இன்னுமே பயங்கரவாத பிரச்சனை நீடிச்சு கொண்டுதான் இருக்கு.
சிறுபான்மையினரோட பாதுகாப்பு இங்க உறுதிப்படுத்தப்படல. இப்ப இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நீங்க செய்யாம தொடர்ந்துமே இந்த நாடு பயணிச்சு கொண்டிருந்தால் இப்ப கொஞ்சம் உங்களுக்கு இலகுவாக இருக்கும் பயணிக்கிறதுக்கு. ஆனால் இந்த இந்த கொஞ்ச காலம் போக மீண்டும் இந்த பிரச்சனைகள் தலை தூப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை குறிப்பாக எப்படி பார்த்தோம் என்றால், ஒன்று மக்கள் தாங்கள் கிளர்ந்தெழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது அரசியல் தேவைக்காக அரசியல் கட்சிகள் இதை மீண்டுமே ஒரு பேசுபொருளாக மாற்றும். இதுதான் உண்மையான விடயம். இதை எப்படி இந்த அரசாங்கம் எதிர்கொள்ள போகுதுன்ற ஒரு அழுத்தத்தை தான், கிட்டத்தட்ட ஒரு அழுத்தமாகத்தான் யார் சொல்லியிருக்கிறார் சுவிட்சர்லாந்துடைய தூதுவர் தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக ஒரு தேசிய ரீதியான பிரச்சனை என்று பார்க்கின்ற பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்க அவருடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கு. ஏற்கனவே கைது செய்யப்பட்டது, மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றப்பட்டது. நேற்று கூட எங்களோட காணொலியில் நாங்கள் பேசுகின்ற பொழுது இந்த முறை இதை ஒரு பெரிய பிரச்சனையாக எடுக்க மாட்டார்கள் ஆளுங்கட்சியினர். ஏனென்று பார்த்தா ஆளுங்கட்சியினர் சொல்கின்ற பொழுது நாங்கள் இந்த அரசாங்கம் இது ஒரு பெரிய பிரச்சனையாக எடுக்காது. ஏனென்று பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று நிலவி இருந்தது. ஏண்டா ரணில் அவர்கள் கைது மீண்டும் கைது செய்யப்படுவார்களா இல்லையா என்ற கேள்விதான் மக்கள் மத்தியில் இருந்திருந்தது. என்ன இந்த வழக்கு நேற்றைய தினம் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற பொழுது கூட. ஆனால் ஆஹ் இதுல பேசப்பட்ட என்ன விடயம் என்று பாத்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க கைது செய்த பிறகு அவ்வளவு பெரிய போராட்டங்கள் வெடித்திருந்தது. அது கட்சி ரீதியாக வெடித்த போராட்டங்கள் தான். எதிர்கட்சிகள் ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக ஒன்று சேர்ந்ததுதான், அது வேறு விடயம். ஆனால் அந்த போராட்டங்கள் வெகுவடைந்தால் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அழுத்தங்கள் வரும். அதால கொஞ்சம் சாதுவான நிலைப்பாடுல தான் செயல்படுவார்கள் என்ற பொருள்பட பேசியிருந்தோம். ஆனால் அது கொஞ்சம் சற்று மாறி இருக்கின்றது. என்று பாத்தீங்கன்னா மருத்துவ அறிக்கை சம்பந்தமாக கேள்வி எழுப்பி இருக்கிறார் திலீப் பீரிஸ், பிரதி மன்றாடியார் திலீப் பீரிஸ் அவர்கள். என்று பாத்தீங்கன்னா இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய இந்த இந்த விடயத்துல அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கின்றார்கள். அவர் அவசர சிகிச்சை பிரிவுல சேர்க்கப்பட்டிருந்தார். அவர் சேர்க்கப்பட்ட உடனே உம் அவர் சாதாரணமான ஒரு நபரை போலதான் அங்க செயல்பட்டார். மருத்துவர்களோட செல்ஃபி எடுத்துக்கொள்கிறார், புத்தகங்கள் படிக்கிறார், மற்றும் வருபவர்களோட கதைக்கிறார், தொலைபேசி அழைப்பை எடுக்கிறார். இது அவசர தி அவசர சிகிச்சை பிரிவுல சேர்க்கப்பட்ட ஒரு நோயாளி செய்கின்ற விடயங்கள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் அவசர சிகிச்சை பிரிவுல சேர்க்கப்பட்ட உடனே அந்த அந்த அவருக்குரிய அந்த சிகிச்சை வழங்கப்பட்ட பிறகு, அவசர சிகிச்சையில அவருக்குரிய விடயங்கள் வழங்கப்பட்ட பிறகு உடனடியாக அவரை எங்க மாற்றுவார்கள் என்றால் ஆஹ் ஏதாவது ஒரு அடுத்ததாக மாற்றப்படுகின்ற விடுதிக்கு மாற்றுவார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க அப்படி ஒரு விடுதிக்கு மாற்றாமல் நேரடியாக வீட்டை அனுப்பி விட்டுருக்கார். ஆகவே இங்கே இங்க மருத்துவ அறிக்கை சம்பந்தமான சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது. மருத்துவ அறிக்கையை மீள் பரிசீலனை செய்யணும் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். நீதிமன்றம் கூட இதை மீள் பரிசீலனை செய்யணும், இந்த பிணை சம்பந்தமான விடயங்களை மீள் பரிசீலனை செய்யணும் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கார். ஒன்று, பிணை சம்பந்தமான விடயங்கள் மீள் பரிசீலனை செய்யப்படுமாக இருந்தால் அந்த பிணையில ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது மருத்துவ அறிக்கை போலியானதுதான் என்றது உறுதிப்படுத்தப்பட்டால் மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அப்ப இதைத்தான் நாங்க இங்க பார்க்கணும். அதுக்கு ரணில் தரப்பிட்ட இருந்து வந்த பதில் என்னென்றா, அவர்களுக்கு இந்த தமனி அடைப்பு இருந்த விஷயம் உண்மைதான். இப்ப கூட அவருக்கு அந்த பிரச்சனை இருக்கு. இப்ப கூட பரிசோதனை செய்து பார்த்தா தெரியும். இப்ப அந்த அவருக்கான அந்த அடைப்பு சம்பந்தமான சிகிச்சை செய்யப்பட்டது. ஆனா இப்ப இன்னொரு இடத்தால ரத்தம் பாய்ஞ்சு கொண்டிருக்குது. அப்ப கொஞ்சம் சிக்கலுக்கு மத்தியில தான் அவருடைய உடல்நிலை இருக்கு என்ற விடயத்தை அவர்கள் தரப்புல சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விளக்கமறியலை வைக்கின்ற வைத்திருக்கின்ற பொழுது அவருக்கு அவர் எந்த ஒரு உணவும் அருந்தில்லை. அப்ப அதுவும் அவருக்கு ஒரு பிரச்சனையா இருந்தபடியாத்தான் அந்த சமயத்துல அவர் அவசர சிகிச்சை பிரிவுல சேர்க்கப்பட்டிருந்தார் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். உடனடியாக இந்த மீள் பரிசீலனை செய்யணும், மீளாய்வு செய்யணும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்கள் மருத்துவ அறிக்கை மற்றும் இவரோட பிணை சம்பந்தமான விஷயங்கள். அப்ப இது இது இந்த பிணை சம்பந்தமான விடயங்கள் மீண்டும் ஆய்வு செய்து அதற்கு அது சம்பந்தமான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுதுதான் உண்மையிலேயே என்ன நடந்ததுன்ற விஷயம் தெரிய வரும். அப்படி தெரிய வருகின்ற பட்சத்துல இவற்றை மருத்துவ அறிக்கை சரியானதாக இருந்தால் சாதாரணமாக முடிந்துவிடும். இல்லாட்டிக்கு மீண்டும் ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது ஒரு பாரதூரமான பிரச்சனையாக மாறும். இது வந்து வெறுமனே அரசாங்கத்துக்கு மட்டும் ஒரு பிரச்சனையாக, அரசாங்கம் அரசாங்கத்தால் செய்யப்படுகின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு மட்டும் ஒரு பிரச்சனையாக மாறாது. இந்த எதிர்கட்சிகள் மீண்டும் ஒரு குளறுபடிகளை ஏற்படுத்துமாக இருந்தால் இது ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கும் பிரச்சனையாக மாறும். சரி, இது இவ்வாறு இருந்தால் ஏன் இந்த பிரச்சனை மீண்டும் மீண்டும் பேசப்படுகின்றார்? ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிகப்பெரிய வழக்குகள் நிறைய இருக்கு. குறிப்பாக மத்திய வங்கி பிணைமுறை வழக்குல ஆதாரங்களை திரட்டி அவரை கைது செஞ்சிருக்கலாம். சாதாரண ஒரு சிறிய வழக்குல கைது செஞ்சிருக்கார். அது சொல்ல அவர் பேசுகின்ற பொழுது கூட இந்த முப்பத்தி ஆறு மணி காலத்துல பதினாறு மில்லியன் ரூபாய் செலவழித்திருக்கின்றார். உம் எங்க அவருடைய அந்த மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு சென்ற பொழுது என்ற விஷயம் எல்லாம் பேசப்பட்டிருந்தது அங்க. அப்ப அந்த இடத்துல இது ஒரு சாதாரண வழக்கு தான். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இது ஒரு சாதாரண வழக்கு தான். ஜானை பசிக்கு எள்ளு பொறி சோழப்பொறி என்ற மாதிரியான ஒரு விடயம் தான் இது. இன்னும் நிறைய வழக்குகளை கொஞ்சம் பிடிச்சிருந்தா அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கும். ஆனா போராட்டங்களும் குறைவாக இருந்திருக்கும். எதிரான போராட்டங்கள் குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி மட்டும்தான் ஓரளவுக்கு போராடி இருக்கும். உலக கட்சியும் பின்னுக்கு வந்திருக்காது. இவர்கள் எடுத்துக்கொண்ட வழக்கு மிக சிறியதாக இருந்தபடியால் ஏனைய கட்சிகளும் உள்வாங்கப்படுது. அப்ப எதிர்கட்சிகள் ஐக்கிய தேசிய கட்சியை தவிர்ந்த ஏனைய எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்கின்ற பொழுது கூட இந்த விடயத்தை தான் சொல்லுது. ரணில் விக்ரமசிங்கனுடைய மிகப்பெரியதான வழக்கு அங்க விசாரிக்கப்படவில்லை. வசந்த முதலிகே அவர்கள் கூட ஆஹ் முன்னைய காலகட்டங்களில் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தார், ஏன் பெரிய வழக்குல கை வச்சிருக்கலாமே என்ற விஷயத்தை. ஆகவே இந்த விடயங்கள் ஒரு மிக பாரதூரமான விடயங்களாக இப்ப மாறி இருக்கின்றது என்றால் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் இதுல பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அனுரகுமார திசாநாயக்கினுடைய பா பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை. அப்ப உங்களுக்கு தெரியும், இந்த போலீசார அரசியல் அழுத்தங்களில் இருந்து விடுவிக்கிற விடுவிக்கின்ற அமைப்பினுடைய உறுப்பினர் அஜித் தர்மபால அவர்கள் யாருக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்றாருன்றா, பாதுகாப்பு தொடர்பான பாதிப்பு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இருக்குது. அதால தான் அவருடைய பாதுகாப்புகள் இப்போ கொஞ்சம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இங்க முன்னைய காலகட்டங்கள்ல இந்த ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி வந்து தங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக பேசுகின்ற பொழுது எங்களுக்கு அவ்வளவு பெரிய பாதுகாப்பு தேவையில்லை, குறிப்பாக ஜனாதிபதி கூட சாதாரண மனிதரை போலத்தான் நடமாடுவார் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். அவர் மக்கள் மத்தியில நேரடியாக போயிருந்தார், மக்களை சந்திச்சிருந்தார், செல்ஃபி எடுத்திருந்தார். கிட்டத்தட்ட நல்லாட்சி அரசாங்கத்துல மைத்திரிபால சிறிசேன இப்படி ஒரு இப்படி ஒரு சின்ன விடயம் ஒன்றை செஞ்சிருந்தார். மைத்திரிபால சிறிசேன கார்ல வந்துறங்கிறார், மைத்திரிபால சிறிசேன ஆஹ் சப்பாத்து கடைக்கு போறார், செருப்பு வாங்குறார் என்ற விஷயம் எல்லாம் செய்திகளாக வந்திருந்தது. அதே மாதிரியான நிலைப்பாடு இருந்தது. ஆனால் இப்ப அவருக்கான பாதுகாப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டு, பாதுகாப்பு குறைஞ்சிட்டுன்னா அவருக்கான உயிர் அச்சுறுத்தல் அதிகமாக இருக்கின்றது. என்ற பாதாள உலக குழுக்கள் கைது கை வச்சிட்டா பிறகு, அதாவது பாதாள உலக குழுக்கள் கொஞ்சம் கை செய்கிற நிலைமையை அதிகரிச்சா பிறகு அவருக்கு இந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்திருக்கின்றது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இதுல கருணா அவர்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. இதை நான் ரெண்டு விஷயத்துல பார்க்கணும். ஒன்று, கருணா அவர்களுக்கான கைதுக்கான ஆரம்ப புள்ளியான விஷயம்தான் இதோ என்ற கேள்வி எழுகின்றது. ஏற்கனவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டதார். கிட்டத்தட்ட பிள்ளையானோட சேர்ந்த ஒரு முன்னைய காலகட்டங்கள்ல தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள்ல ஆஹ் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிஞ்சு வந்தா பிறகு ஓரளவுக்கு ஒன்றா இருந்து பிறகு பிரிகிறார்கள் அரசியல் நிலைப்பாடுகள் காரணமாக. பிறகு இப்ப அண்மை காலத்துல ஒன்று சேர்ந்திருந்தார்கள். ஆஹ் இப்ப கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற ஒரு ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி, ஒரு கட்சி ஒன்றை உருவாக்கி அந்த கட்சியில இவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். வியாழேந்திரன், ஆஹ் கருணா, ஆஹ் கருணாம்மான், மற்றது பிள்ளையார். அப்ப இனி அப்ப பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்து அடுத்ததா வியாழேந்திரனும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தார். ஆஹ் இப்ப அது பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்து அடுத்ததாக கருணாவுடைய கைது வரலாமோ என்ற கேள்விகள் இருக்கின்றது. அதற்கு ஒரு முதல் கட்டமாக இந்த அன்ரோவினுடைய உயிர் அச்சுறுத்தலோட கருணாவை சம்பந்தப்படுத்தி அது அந்த கைது நடைபெறுவதா, அல்லது உண்மையிலேயே இந்த கருணா இதற்கு சம்பந்த சம்பந்தப்பாட்டோடு தான் இருக்கிறார், அது சம்பந்தமான விசாரணைகள் நடக்கிறதா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றது. இதைத்தான் அஜித் தர்மபால அவர்களும் சொல்லியிருந்தார். ஆகவே இது ஒரு மிக பாரதூரமான விடயமாக மாறியிருந்தது. நாங்கள் முன்னைய காலகட்டங்கள்ல ஆஹ் அனுரகுமார திசாநாயக்கனுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டதுக்கு பாராட்டலைகள் வந்திருந்த பொழுதே நாங்கள் கூறியிருந்தோம், உண்மையிலேயே இந்த விடயம் ஆஹ் விடயம் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு கொஞ்சம் ஓரளவு நிதியை சேகரிக்கக்கூடிய விடயம் தான் இந்த பாதுகாப்பு குறைப்புன்றது. ஆனால் முன்னைய நாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு குறைக்கிறது வேறு விடயம், இப்ப இருக்கிற ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு குறைக்கிறதுன்றது வேறு விடயம். வெறுமனே ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு தனிப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கனுடைய பாதுகாப்பு அல்ல, அது ஒரு பொதுமக்களுடைய பாதுகாப்பு. அவரு அவருடைய உயிருக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வந்தாலோ அல்லது அவருக்கு உடல்நிலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ அங்க நாட்டினுடைய அரசியல் நிலைமை தலைகீழாக மாறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆகவே அந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய பாதுகாப்பு வெறுமனே சாதாரண மனிதருடைய பாதுகாப்பாக இருக்கிறது ஒரு பிரச்சனை என்ற விமர்சனத்தை நாங்களே எங்களுடைய காணொலியிலே சொல்லியிருந்தோம். இப்ப அந்த அந்த பிரச்சனை இப்ப வேறு விதமாக மாறி இருக்கின்றது. ஆகவே இதற்கு அனுரகுமார திசாநாயக்க தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலுமே இது வரைக்குமே வரையில. தொடர்ந்துமே அஜித் தர்மபால அவர்கள் தான் இந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உயிர் அச்சுறுத்தல் இருக்கா இல்லையா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உயிர் உயிர் அச்சுறுத்தல் இருக்கண்டா? இது சம்பந்தமான விடயங்களை அடிக்கடி வெளியிடுகின்ற வெளியிடுகின்ற பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு என்ன பிரச்சனை? ஆனந்த விஜயபாலவுன்ற பேர் கூட இந்த உயிர் அச்சுறுத்தல் சம்பந்தமான விடயத்துல அடிக்கடி பேசப்பட்டிருந்தது. அப்ப இவருக்கு என்ன நிலைமை? இவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இளங்குமரன் அவர்களுக்கும் ரஜீவன் அவர்களுக்கும் என்ன நிலைமை என்ற கேள்வியும் எழுகின்றது. ஏனென்றால் அவர்கள் கூட அண்மையில இந்த பாதாள உலக குழுக்களை சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக சொத்து சேர்த்திருக்கின்றார்கள், தவறான வழிகளில் சொத்து சேர்த்திருக்கின்றார்கள் என்ற விமர்சனத்தை சொல்லியிருந்தார். உண்மையிலேயே பாதாள உலக குழுக்கள்கிட்ட அப்படி நிறைய சொத்துக்கள் இருக்கலாம். அப்ப அந்த சொத்துக்கள் உடனடியாக பறிமுதல் செய்யணும்னு சொல்றார்கள். அது நல்ல விடயம்தான். ஆனால் அவர்களுக்கும் உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுமா என்ற கேள்வி எழுகின்றது. அப்படி எழுகின்ற பொழுது அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பை இவர்கள் வழங்கப் போகின்றார்கள் என்ற கேள்வியும் இப்ப மிக பிரதானமான எழுந்திருக்கிறது. ஏனென்றால் ஆஹ் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினருடைய பாதுகாப்பை இவர்களெல்லாம் குறைத்திருந்தார்கள். இனி வருங்காலங்களில் அது அதிகரிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இது உண்மையிலேயே இது இது இந்த கேள்விக்கான பதில மக்கள் இந்த ஆளுங்கட்சியிலிருந்து தொடர்ந்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்படியாக பல விஷயங்கள் எங்களுடைய அரசியல் பரப்பில் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.